Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட இயக்க தமிழர் பேரவையிலிருந்து தோழர் சாரதா தேவி அவர்கள் வந்திருக்காங்க. தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம். வணக்கம் தோழர். Dravida Pecharangam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். சொல்லுங்க தோழர், தேர்தல் ஒரு வழியா முடிஞ்சிருச்சு.
ஆமா தோழர், 2 மாசத்து போர் திருவிழா ஒரு வழியா திக் திக் நிமிடங்களை கடந்து இன்னைக்கு வந்து அடுத்த திக் திக் நோக்கி போயிட்டு இருக்கிறோம். யார் ஆட்சி அமைப்பாங்க, எப்படி ஆட்சி அமைப்பாங்க, அறுதி பெரும்பான்மை 2 கட்சிக்குமே கிடைக்காது, எப்படி என்னன்னு அதை நோக்கி போயிட்டு இருக்கோம். இப்ப வந்துட்டு குடியரசுத் தலைவரை சந்திக்க போயிருக்காங்க. இந்த கூட்டணியில என்ன அவங்க வந்து டிமாண்ட் வச்சாங்க, அதை குறித்து நீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
கூட்டணியா? அதாவது என்ன கேள்விப்படுறோம் அப்படின்னு சொன்னா, முக்கியமாக வந்து இது மக்களவை தலைவர், அவைத்தலைவருடைய பதவியை கேட்கிறாங்க, மக்களவை ஸ்பீக்கருடைய பதவியை வந்து கேட்கிறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இவர் வந்து சந்திரபாபு வந்து இவரை வந்து அமித்ஷா வந்து ஹோம் மினிஸ்டரா இருக்கக்கூடாதுன்னு சொல்றாருன்னு டிமாண்ட் வச்சிருக்காருன்னு சொல்றாங்க. அவர் வந்து உள்துறை நீடிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்றாங்க.
ஏன்?
நிதி கேட்டிருக்காங்க, கல்வி கேட்டிருக்காங்க, சுகாதாரம் கேட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க, டெபுட்டி சிஎம் கேக்குறாங்கன்னு சொல்றாங்க. நிதிஷ் வந்து டெப்டி பிஎம் கேக்குறாருன்னு சொல்றாங்க. இப்படி பல்வேறு, அதாவது ஆமா, அவர்களுடைய இன்னைக்கு அவங்க இல்லாம அவங்களால ஆட்சி அமைக்க முடியாதுங்கிறது ஒண்ணு.
ஓஹோ, யாரு
பாஜக,
நிதிஷ்ங்களா?
ஆமா, நிதிஷ் வந்து டெபுட்டி பிஎம், அப்புறம் வந்து ஸ்பீக்கர் அதெல்லாம் கேக்குறாங்கன்னு, இவர் வந்து முக்கியமான துறைகள் எல்லாம் கேக்குறாருன்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் பேசிக்கிறாங்க. என்ன நான் எப்படி அதை பாக்குறேன் அப்படின்னு சொன்னா, இவர்கள் ஏன் இவ்வளவு, அதாவது வந்து ஒண்ணு அதிகப்படியான கோரிக்கைகள் வைக்கிறதுனால அவங்க அதை முடியாதுன்னு சொல்லணும்னு எதிர்பார்க்கறது ஒரு விஷயம். முடியாதுன்னு சொன்னா வந்து இந்தியா கூட்டணியில சேர்ந்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குதா? ஏன்னா இந்தியா கூட்டணியிலும் வந்து இவர்களுக்கு தொடர்ச்சியாக அழைப்புகள் போய்கொண்டே இருக்கிறது. சரத்பவார் பேசியிருக்காரு, சிபிஎம் சீதாராம் யெச்சூரி பேசியிருக்காங்க, தோழர் பேசியிருக்காங்க. இப்ப நம்மளுடைய முதல்வர் அவர்களும் அங்கதான் இருக்காங்க. அவருமே வந்து முக்கியமான தலைவர்களோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாரு, மம்தாட்ட பேசிட்டு இருக்காங்க. சோ இப்படி எல்லாம் பேசும்போது ஒருவேளை வந்து அப்படியான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது ஒரு விஷயம் பார்க்க வேண்டியிருக்கு. இன்னொரு செய்தி வந்து இந்த கோரிக்கைகளுக்கு பின்னாடி நான் என்ன பாக்குறேன் அப்படின்னு சொன்னா, பாஜகவின் பல்ல புடுங்கிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. பாஜக வந்து அழிவு செய்திகளை, அழிவு வேலைகளை செய்வதற்கு முக்கியமா அவங்க பயன்படுத்தினது இந்த உள்துறையை தான். உள்துறை அமித்ஷாவை பயன்படுத்தி தான், உள்துறையை பயன்படுத்தி தான் அவர்கள் வந்து இத்தனை ஆட்டமும் ஆடினாங்க. சோ அந்த முக்கியமான துறையில அவர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதையெல்லாம் அவங்ககிட்ட இருந்து பிடுங்கிட்டா அவங்க பல்ல பிடுங்கின பாம்பு மாதிரி இருப்பாங்க அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கிறாங்களா? ஒருவேளை அவர்களை கட்டுப்படுத்துவது, பாஜகவை கட்டுப்படுத்துவதற்கு மட்டுப்படுத்துவதற்கு இது ஒரு வாய்ப்பாக அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்களா என்றும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. சோ இந்த ரெண்டு விஷயமா தான் இந்த கோரிக்கைகள் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் தோழர். நீங்க இந்த நம்ம தேர்தலை முடிஞ்சதை பத்தி எப்படி என்ன பாக்குறீங்க, அந்த தீர்ப்புகள் வந்திருக்கிறத பத்தி எப்படி பாக்குறீங்கன்னு நீங்க சொல்லுங்க. உங்களுடைய பார்வையில எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, அப்படின்னு நானும் சொல்றேன்.
தேர்தல் தீர்ப்புகளா? தேர்தல் தீர்ப்புகள் வந்து யாரும் எதிர்பார்க்க முடியாது. முதல்ல வந்து கருத்து கணிப்புகளை எல்லா மீடியாவும் வந்துட்டு ஒரே மாதிரி வந்து எல்லாம் சொன்னாங்க. அதாவது ஒரு உளவியல் ரீதியான தாக்கத்தை இப்ப வந்துட்டு கவுண்டிங்குள்ள கட்சிக்காரங்க போகும்போது கேர்லெஸ்ஸா விட்டுருவாங்க. அவங்கதான் வருவாங்க, மெஜாரிட்டி வருவாங்கன்னு சொல்லிட்டாங்க, நாம எதுக்குப்பா இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சிக்காரங்களுக்கு அந்த உளவியல் ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி தேர்தலுக்கு கவுண்டிங்க்கு முன்னாடி நாள் தேர்தல் முடிஞ்ச உடனே எல்லா மீடியாக்களும் ஒரே மாதிரி பிஜேபி தான் 400 தொகுதிக்கு மேல கைப்பற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சாங்க. அந்த பிம்பம் வந்து இந்த தேர்தல் வந்து கருத்து கணிப்பு என்பது பொய், இது கருத்து திணிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேர்தல் வந்து உடைச்சிருச்சு. கருத்து கணிப்பை எப்பயுமே நம்பக்கூடாதுங்கிறது அது ஒரு பாயிண்ட். இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, இந்த ஹிந்தி பேசும் மாநிலம் எல்லாம் பிஜேபியை தான் ஆதரிப்பாங்க. அதாவது ராமரை தூக்கிட்டு வந்தாரு, ராமர் கோயில் கட்டணதுனால பெரும்பான்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராமரை தூக்கிட்டு வந்தாரு. ஆனா அவர் வந்து பிரச்சாரத்திலேயே வந்துட்டு அது எடுபடலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அடுத்தடுத்து மத ரீதியான பிரச்சனைகளை இஸ்லாமியர்கள் மீது அதை தங்கத்தை பிடுங்கிடுவாங்க, தாலியை பிடுங்கி பங்கு கொடுத்துருவாங்க, அவங்களுக்கு கொடுத்துருவாங்க, இந்த மாதிரி பேச்சுக்கெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அதை அவங்களே நம்பலாம். அதையெல்லாம் ஊர்ஜிதப்படுத்துற மாதிரி அந்த ராமர் கோயில் கட்டண தொகுதியிலேயே அங்கேயே வந்துட்டு பிஜேபி தோத்துருச்சு. இந்த மத பிரச்சாரம் அந்த ஹிந்தி பேசும் மக்கள்கிட்ட எடுபடலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே தோத்துருச்சு.
அதையும் நம்ம பார்க்கணும். நான் சொல்லுங்க.
எல்லாத்தை விட மிக முக்கியமா அவங்க வந்துட்டு தமிழ்நாட்டுல எப்படியாவது வந்து கால் ஊன்றியே ஆகணும் அப்படின்றதுதான் அவங்களுடைய குறிக்கோளா இருந்தது. அது வந்துட்டு அதுக்காக என்னென்ன வேலை செஞ்சாங்கன்னா, நம்ம வந்து திராவிட இயக்க கொள்கை சித்தாந்தத்தை நாம எடுத்துட்டு போறோம், அவங்க வந்து அவங்களுடைய சித்தாந்தம் எங்களுடைய சித்தாந்தம் தான் சரியானது, எங்களுடைய சித்தாந்தத்தை சொல்லி வாக்கு கேட்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெண் சக்தி, நாங்க வந்து பெண்களை தெய்வமா வழிபடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முதன் முதல்ல இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்துதான் பெண்கள்லாம் கூப்பிட்டு வச்சு பெண் சக்தி, நாங்க பெண்களை மதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொய்யான பிம்பத்தை கட்டமைக்க முயற்சி பண்ணாரு. ரெண்டாவது வந்து 8 முறை வந்திருக்காரு. இது வரைக்கும் எங்கேயுமே பிரதமர் வந்து இத்தனை முறை போனது கிடையாது. அவங்களோட டார்கெட் வந்து தமிழ்நாடா தான் இருந்தது. தமிழ்நாட்டுல நம்ம ஏற்கனவே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே raghulgandhi அவர்கள் வந்துட்டு பாராளுமன்றத்துல பேசியிருந்தாரு. நீங்க வந்துட்டு உங்களுடைய எவர் நெவர் அப்படின்னு சொல்லி பேசினாரு இல்லைங்களா? அது வந்துட்டு உங்களுடைய இதை நீங்க தமிழ்நாட்டுல போய் காட்டுங்க, அங்க ஜெயிச்சு வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டிருந்தாரு. இது எல்லாம் பொய்யா அடிக்கி நொறுக்கி, இது பெரியார் மண், அவங்க சொல்லுவாங்க ஆழ்வார் மண், இல்ல இது பெரியார் மண். தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நேரா வாக்குச்சாவடிக்கு போகும்போது திமுகவுக்கு தான் வாக்களிப்பாங்க. இங்க திமுகவுக்கு கிடைச்ச வாக்குகள் அனைத்தும் கொள்கை ரீதியான சமூக நீதிக்கு, பெண் விடுதலைக்கு, சமத்துவத்துக்கு ஆதரவு தெரிவித்து வாக்கு, பாசிசத்துக்கு எதிரான வாக்கு, கொள்கை ரீதியான வாக்குகளை கொடுத்தாங்க.
ஓகே, நான் ஒரு அதாவது இந்த கருத்து கணிப்புகள் நீங்க சொன்னீங்க இல்ல தோழர், கருத்து கணிப்புகள் வந்து அதாவது தேர்தலுக்கு இப்ப வாக்குப்பதிவுக்கு பிந்தைய அந்த கருத்து கணிப்புகள்ல வந்து பாஜக ஒரேடியாக 400 கிட்டக்க வரும், அவங்க சொன்னதையே அப்படியே வழிமொழிகிற மாதிரி வந்து நிறைய கருத்து கணிப்புகள் வந்தது. அதை பார்த்து எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் மாரல் இறங்குச்சு. அதாவது என்னன்னா, நம்ம உத்வேகமாக வந்து களத்தில் பாஜகவை அகற்ற வேண்டும், இந்த பாசிச அரசை வீழ்த்த வேண்டும் என்று வேலை செய்து கொண்டிருந்த எல்லா தரப்பிலையும் கட்சியினராகட்டும், சிவில் சமூகங்களாகட்டும், கீழே வந்து ஒர்க்கர்ஸ் ஆகட்டும், கட்சி தொண்டர்களாகட்டும், எல்லாருக்குமே வந்து ஒரு பின்னடைவை ஏற்படுத்துவதாக அந்த கருத்து கணிப்புகள் இருந்தது. அந்த கருத்து கணிப்புல முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு சொன்னாக்கா, இது வந்து திட்டமிட்டு அமித்ஷாவும் modi யும் வீட்டுல உட்கார்ந்து ஒர்க் அவுட் பண்ணி இப்படிதான் சொல்லணும்னு சொல்லி மீடியா ஊடகங்கள்கிட்ட கொடுத்து சொன்ன ஒரு கருத்து கணிப்பாகத்தான் அது வந்து வெளியே வந்தது. இன்னொரு முக்கியமான செய்தி அந்த கருத்து கணிப்புல என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, அப்படி சொன்னதன் மூலம் அதானியுடைய அமித்ஷாவினுடைய நிறுவனங்களின் பங்குகள் ஒரேடியாக உயர்ந்திருக்கின்றன. அந்த கருத்து கணிப்புகள் சொன்ன அந்த நாள் அந்த நேரத்திலிருந்து அதுக்கு அடுத்த நாள் வரையில் உண்மையான வாக்கு எண்ணிக்கை வந்து நடக்கிற வரையில ஷேர் வந்து ஏறி இருக்கு.
ஓஹோ.
ஷேர் ஏறும்போது என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, இவங்க வந்து பல மில்லியன் டாலர்களுக்கு அதை விட்டிருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான கோடி லாபம் பார்த்தாச்சு அமித்ஷா. ஆமா, அந்த கருத்து வந்து உயர்ந்த பங்குகளை உடனடியாக வித்திருக்காங்க. அதனால ஒரு சில ஆயிரம் கோடிகள் இவர்கள் வந்து லாபம் பார்த்துட்டு வாக்கு எண்ணிக்கையின் போது மறுபடியும் அது சரியுது. வாக்கு எண்ணிக்கை உண்மையான வாக்கு எண்ணிக்கை காங்கிரஸோடைய இதெல்லாம் வந்து அதிகமா வரும்போது அது சரியும் போது என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா கம்மி விலைக்கு போய் அதை வாங்கியும் இருக்காங்க.
சரியுது. ஆமா.
ரெண்டு பக்கம் லாபம் பார்த்திருக்காங்க தோழர். அமித்ஷாவும் அவர்களுடைய இந்த கார்பரேட் வியாபாரிகளும் இவர்களும் ரெண்டு பேரும் சேர்ந்துகிட்டு செஞ்ச லூட்டியது.
ஓஹோ.
இதுவும் ஒரு கொள்ளைதான், அதுலயும் ஒரு ஃப்ராடு. அந்த கருத்து கணிப்பிலும் ஒரு ஃப்ராடு.
எல்லா இடத்துலயும்
வெறுமே வந்து
அத்தனை யுக்தியும் கையாளுறாங்க.
ஆமா,
அத்தனை யுக்தியும் கையாண்டுட்டாங்க.
ஒரு மோசடிக்கான ஒரு வேலையை தான் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்ற தகவல்களும் வந்து கொண்டிருக்கின்றன. இதெல்லாம் பார்க்கும்போது என்னன்னா, அவங்க கடைசியா வந்து போகிற வரைக்கும் கூட எதையாவது அடிச்சுட்டு போயிடணும், எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இந்த நாட்டை கொள்ளையடிக்க வேண்டும்ங்கிற ஒரே நோக்கத்தோடு அவர்கள் வந்து செயல்பட்டு கொண்டிருப்பது நமக்கு புரியுது. அதுதான் நமக்கு இன்னும் ரொம்ப நமக்கு வந்து ரொம்ப பெரிய ஆபத்தாக முடியும். ஏன்னா இவர்கள் செய்யும் மத்த எல்லா அரசியலும் காட்டிலும் இந்த கொள்ளை அரசியல் இது வந்து என்ன ஆகும்னு சொன்னா எங்கே போய் முடியும், நம்மளை மொத்தமா திவாலாக்கிட்டு போயிருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை வந்து இது கொடுக்குது அப்படிங்கிறது ரொம்ப கபலீகரமாகவும் பயங்கரமாகவும் இருக்கு. நானும் சில செய்திகள் இந்த தேர்தலை பற்றி சொல்ல வேண்டும் என்று நினைச்சேன். அதாவது என்னன்னு சொன்னா, இப்ப வந்து அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே வந்து நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னு சொன்னா, நாங்க தான் எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு சொல்லி தொடக்கத்துல வந்து இவங்க வந்து பண்ணிட்டே இருந்தாங்க இல்லையா?
ஆமா, பாஜக சொன்னாங்க.
தெரிஞ்சது வந்து அதிமுகவும் இவங்களும் இருக்கும்போது அவங்க மூன்றாவது இடத்திலாவது இருந்தாங்க. இப்ப பாஜகவும் வந்து இதுல வந்து நுழைஞ்சதுக்கு அப்புறம் அவங்க நாலாவது இடத்துக்கு போயிருக்காங்க அப்படிங்கிறது தான் பெரிய வருத்தமான செய்தி. 40 இடங்களிலும் டெபாசிட் இழந்திருக்கிறாங்க. வாக்கு உடைய விழுக்காடு வந்து ஏறல. மேலும் நாலாவது இடத்துக்கு போயிருக்காங்க நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும். பாஜக 24 இடங்கள்ல தான் போட்டி போட்டாங்க, 21 இடங்கள்ல டெபாசிட் இழந்திருக்கிறாங்க. அவங்களுடைய வாக்கும் ஒன்னும் பெருசா ஏறவே இல்லை. அதாவது 3-4 தொகுதிகள் போடும்போது என்ன வாக்கு சதவீதம் இருந்ததோ அதை விட உள்ளபடியே வந்து இப்ப 24 போட்டியிட்டும் கூட குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்றாங்க. ப்ரொபோர்ஷனேட்டா பார்க்கும்போது
தோழர், இப்ப 11% வாக்கு சதவீதம் வந்துருச்சு இல்லைங்க தோழர்? 11% பிஜேபிக்கு.
அதாவது எப்படி அது வருதுன்னு சொன்னா 24 தொகுதிகள்ல தொகுதிகள் அதிகமாகுது இல்லையா? தொகுதிகள் அதிகமாகுது, அந்த வாக்கு எண்ணிக்கையும் அதிகமாகும் இல்லையா? அப்படி அதாவது ஆனா வந்து ஒரு தொகுதின்னு அதை வந்து வகுத்து பாத்தீங்கன்னு சொன்னா சென்ற தேர்தலை விட அவர்களுக்கு குறைவான வாக்குகள் தான் பதிவாயிருக்கு அப்படிங்கிறது தான் அந்த செய்தியா இருக்கு. அதை வந்து அவர்கள் வந்து அந்த மாதிரி பார்க்க மாட்டேங்கிறாங்க. அப்படிதான் அதை பார்க்கணும். 24/24 தொகுதியில வாங்கின மொத்த லட்ச வாக்குகளையும் வந்து 24ஆல வகுத்து அதை சதவீதமா போட்டா போன தேர்தலை விட கம்மியா தான் வாங்கியிருக்காங்க அவங்க. சோ அப்படிதான் அவர்களுடைய வாக்கு விகிதம் இருக்குது, வாக்கு விழுக்காடு இருக்கு அப்படிங்கிறது அது ஒரு செய்தி. அதிமுக இவ்வளவு கலைபுரங்களை வந்து சந்திச்சாலும் கூட அது வந்து என்ன இருக்குன்னு சொன்னாக்கா பாத்தீங்கன்னா ஒரு 23 தொகுதிகளில் அவர்களும் டெபாசிட் இழந்திருக்கிறாங்க.
ஆமா,
இரண்டாவதாக வந்திருக்கிறாங்க, அவங்க இரண்டாவதாக வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது. 10 தொகுதிகள்ல
9, 10 தொகுதியில வந்து மூணாவதா போயிருக்காங்க தோழர். மூணாவது நாலாவதெல்லாம் போயிருக்காங்க அதிமுக. இந்த நிலைமைக்கு என்ன காரணம் அதிமுக?
அதிமுக 23 தொகுதிகளில் இரண்டாவது இடம். 23 தொகுதிகள்ல அவங்க ரெண்டாவது இடம் இருக்கிறாங்க. 10 தொகுதிகள்ல டெபாசிட் இழந்திருக்கிறாங்க. அவங்களோடத வந்து நம்ம வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து 4ஆ 5ஆ பிரிஞ்சுட்டாங்க. கன்சால்டேட் ஆயிரத்துக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. பாஜகவை விட்டு விலகி அவர்கள் சித்தாந்த ரீதியாக நின்றது அவங்களுக்கு ஆக்சுவலா அட்வான்டேஜ் தான் நான் சொல்வேன். ஏன்னா வந்து பாஜகவோட
இல்ல, நின்றது இப்ப வந்து மக்கள் அவங்கள நம்பலன்னு தானே சொல்ல முடியும். திமுகவை நம்புற அளவுக்கு அதிமுக மக்கள் வந்து
இல்ல, மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் மிக தெளிவாக modi வரக்கூடாது, அதற்கு நாம திமுகவை மட்டும்தான், திமுக கூட்டணியை மட்டும்தான் ஆதரிக்கணுங்கிறதுல மிக தெளிவாக இருந்திருக்கிறாங்க. இந்த முறை வந்து அவர்களுக்கு எந்த விதமான சந்தேகமோ எந்த விதமான இதுவுமே கிடையவே கிடையாது. ஏன்னா அதுதான் வந்து இன்றைக்கு வந்து லட்சக்கணக்கில் வந்து வித்தியாசத்துலதான் எல்லாருமே ஜெயிச்சிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வெற்றி வேட்பாளர்கள் எல்லாருமே வந்து மிகப்பெரிய மார்ஜின்ல தான் ஜெயிச்சிருக்கிறாங்க.
ஆமா
யாருமே வந்து ஒரு 100 1000 அப்படிங்கிறதுலாம் இல்ல, எல்லாருமே வந்து கணிசமான வாக்கு வித்தியாசத்தில் தான் ஜெயிச்சிருக்காங்கன்னு சொன்னா மக்கள் தீர்க்கமாக வந்து ஓட்டுகளை வாக்குகளை போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான். சாதியையும் மதத்தையும் இவர்கள் புறக்கணித்திருக்கிறார்கள், மக்கள் ஒட்டுமொத்தமாக புறக்கணித்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கொடுத்துட்டாங்க.
பொருத்தம்.
ஆனா இதே வந்து அகில இந்திய அளவுல பாத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா உத்தரப்பிரதேசத்துல அவங்க கோயில் கட்டின அயோத்தியால ஃபைசாபாத் தொகுதியிலேயே அவர்கள் வந்து தோல்வி தழுவி இருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்துல இவங்க எங்கெல்லாம் சிக்கலா அமேதி போன்ற ஒரு 4-5 தொகுதிகளிலுமே வந்து அவர்கள் வந்து தோல்வியுற்றிருக்கிறார்கள் பாஜக அப்படின்னு சொன்னாக்க, உத்தரப்பிரதேச மக்களும் கூட மதவாத அரசியலும் சாதி அரசியலும் நம்பவில்லை அப்படிங்கிறது தான். உத்தரப்பிரதேசத்திலும் மகாராஷ்டிராவிலும் தெளிவாக மக்கள் வந்து இதா வாக்களிச்சிருக்கிறாங்க. எங்கெல்லாம் வந்து காங்கிரஸ் கட்சி சில விஷயங்களை வந்து அனுகூலமாக பார்க்கலையோ, சில சிக்கல்களை தீர்த்து வைக்கலையோ, அந்த இடத்துல மட்டும்தான் இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அடி விழுந்திருக்கு. கர்நாடகால பல சிக்கல்கள் போய்கொண்டிருக்கிறது, காங்கிரஸ் அதையெல்லாம் சரியா கவனிக்கல, கிரவுண்ட்ல சரியா கவனிக்காதது.
ஆமா
அந்த இடத்துல எல்லாம் உட்கட்சி பூசலும் எதிர்கட்சிகளோட சில பிரச்சனைகள்லாம் இருக்கிற இடத்துல மட்டும்தான் சில சில இனக்குழுக்களோட சில வந்து வகுப்புகளோட சில பிரச்சனைகள்லாம் நடக்கும்போது அதை சரியா கவனிக்காததுனால டிராபேக் ஆயிருக்கு. இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, தேர்தல் ஆணையம் கடைசி நிமிடம் வரையிலும் கூட சதி வேலையில் தான் ஈடுபட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான்.
ஆமா
நேற்று கிட்டத்தட்ட 2 மணிக்கு மேல அவர்கள் வந்து நகரவே இல்லை. அதாவது வந்து வாக்கு எண்ணிக்கை நகரவே இல்லை. 2-3 மணி நேரமாக கூட அப்படியேதான் இருந்திருக்கு. கார்கே அவர்களுக்கு ஒரு செய்தி வந்ததாக கார்கே அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு. 2ல இருந்து 5 மணி வரைக்கும் வேற ஏதோ ஒரு மேனிப்புலேஷன் நடக்க போகுது, தேர்தல் ஆணையத்தோட அனுமதியோட ஏதோ ஒரு மேனிப்புலேஷன் நடக்க போகுது, எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா வாக்கு எண்ணிக்கை
சொல்லியிருக்காங்க. உடனே ரிசல்ட் அறிவிக்க சொல்லி கம்ப்ளைண்டும் கொடுத்துருக்காங்க.
கொடுத்தாங்க, ஆனாலும் அறிவிக்கல. அதாவது வந்து என்னன்னா, பாஜக வெற்றியை மட்டுமே அறிவித்துக் கொண்டிருந்தார்கள். காங்கிரஸ் இவங்க 5 வெற்றினா கூட இவங்களது ஒரு வெற்றியை கூட அவங்க அறிவிக்கல, அப்படியே தான் வச்சிருந்தாங்க. அப்படியே வச்சுட்டு கடைசியில இந்த 99ல கொண்டு வந்து நிறுத்துறாங்க. ஒரு முறை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஜெயலலிதா வின் பண்ணும்போது நம்ம திமுகவை இதே மாதிரிதான் ஒரு 99ல கொண்டு வந்து நிறுத்து, 99ல நிறுத்திட்டு அதை ஏன் அந்த அந்த கிடைக்க விடாம பாத்துக்கிட்டாங்க.
ஆமா ஆமா 2016ல.
அதே நிலைமைதான் வந்து காங்கிரஸுக்கு.
ஆமா
இவங்க வந்து அந்த 99 விட்டு ஏறக்கூடாதுங்கிறதுக்காக அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸ்டாப் பண்ணிட்டு அறிவிக்காமலே விட்டு அதை வந்து அதோட நிறுத்துறாங்க அப்படின்னு சொன்னா, இதுவுமே கடைசி நிமிஷம் வரைக்கும் அவங்க சதி வேலையில தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப தெல்ல.
சதி வேலையில தான் இவங்க இது 147 ஓட்டுல ஒரு இடத்துல வின் பண்ணியிருக்காங்க தோழர். அப்புறம் 200 ஓட்டு, 300 ஓட்டு, இப்படிதான். இதெல்லாம் சரியா அவங்க வந்து கவுண்டிங் பண்ணியிருப்பாங்களா, சரியான ரிசல்ட் தானா அப்படின்னு ஒரு சந்தேகமே இருக்கு. ஏன்னா கடைசி நேரத்துல அவங்க தேர்தல்.
இல்ல இப்ப கூட காங்கிரஸ் வந்து ரீகவுண்டிங் போட்டா கட்டாயமா ஒரு 20 தொகுதிகளாவது அவர்களுக்கு வந்து அடிஷனலா கிடைக்கும், கூடுதலாக கிடைக்கும். அதுதான் வந்து நிலவரம்னு நான் நினைக்கிறேன். நிறைய இடங்கள்ல அதை வந்து காங்கிரஸ் ஏன் வந்து இப்ப வந்து அதை வந்து செய்யல அப்படின்னு தெரியல. என்ன காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாங்க, இல்ல இருக்கட்டும் அவங்க ஆட்சி அமைக்கட்டும், நம்ம வலுவான எதிர்கட்சியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்களா, இல்ல வந்து ஒரு சேலஞ்ச் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்கன்னு சொன்னா கட்டாயமா இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம கையில எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன் தோழர். பார்ப்போம். நம்ம வந்து இவர்கள் தொடர்ச்சியா வந்து குறைஞ்சது இந்த 2 நாட்களுக்குள்ள எதையாவது பேசி செய்து மக்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் மகிழ்ச்சியை தருவாங்களா, அல்லது இந்த மாதிரி டகஃபார்ல ஒரு பெரிய போராட்டத்துக்கு மக்களை தயார்படுத்துவாங்களா, அவங்களுமே போராட்டத்துக்கு தயாராவாங்களாங்கிறதையும் நம்ம பார்ப்போம்.
சரிங்க தோழர், எனக்கு இன்னும் ஒரே ஒரு கேள்வி இருக்கு சார். இப்போ கூட்டணி ஆட்சி அமைக்கிறாங்க, இந்த ஆட்சி தொடர்ந்து நீடிப்ப வந்துட்டு நிதிஷ்குமாரை நம்பியும் சந்திரபாபு நம்பியும் அந்த ஆட்சி அமைக்கிறாங்க. இந்த ஆட்சி 5 ஆண்டுகள் தொடர்ந்து நீடிக்குங்களா?
5 ஆண்டு தொடருமான்னு கேக்குறீங்களா?
ஆமா ஆமா.
இல்ல தோழர், அதாவது ஏன்னா 5 ஆண்டு தொடரும்னா ஒரு ஸ்மூத்தாலாம் தொடர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இவர்களை நம்பி வந்து இவங்களுக்கு நிறைய ஒரு வேளை வந்து சலுகைகளை கொடுத்து அவங்க சொல்றதெல்லாம் செய்து ஒரு டம்மி அரசாக வேண்டுமானால் வந்து ஒரு 5 ஆண்டு காலம் இழுத்துக்கலாம், இழுத்துட்டு போகலாம். காங்கிரஸும் அதை விரும்புற பட்சத்துல அப்படி இழுத்துட்டு போகலாம். இல்லை என்றால் எப்ப வேணும்னா இது வந்து சரியும், எப்ப வேணும்னா வந்து அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கமா அந்த பக்கமா தாவறதுக்கான எல்லா வாய்ப்புகளும்
ஏன் இந்த சந்தேகம் வருதுனாங்க இல்லைங்க தோழர், ஏன் இந்த சந்தேகம் வருதுன்னா ஏற்கனவே நிதிஷ்குமார் வந்துட்டு பிஜேபி கூட தான் கூட்டணியில இருந்தாரு. இருந்தவர் திடீர்னு வந்து பிஜேபியில இருந்து வெளியே வந்து என் உயிர் உள்ள வரை நான் பிஜேபி கூட இனிமேல் கூட்டணி வைக்க மாட்டேன், நான் கூட்டணி வச்சுட்டுனா இறந்துட்டேன்னு அர்த்தம் அப்படின்னு சொன்னாரு. சொல்லிட்டு வந்து ராஷ்டிரிய சமிதி கூட சேர்ந்தாரு. சேர்ந்து அங்க வந்து பிரதமர் முதல்வராக தொடர்ந்தாரு கொஞ்ச நாள். உடனே அங்க இருந்து காரணமே இல்லாம இங்க இருந்து விலகி போய் மீண்டும் பிஜேபியிலே இணைந்தார். இவர் இந்த நம்பகத்தன்மை இவர் மீது எப்படி நாம நம்பி வந்துட்டு இவங்க 5 ஆண்டு ஆட்சி செலுத்துவாங்க எப்படி நம்ம?
இல்ல, அது அந்த சந்தேகம் அவங்க தரப்புலயும் இருக்கு, நம்ம தரப்புலயும் இருக்கு.
அதான் எனக்கு கேள்வி.
நிதிஷ்குமாரை பற்றியான அந்த பிம்பம் இருக்கிறது, அவர் எப்படி வேணா வந்து மூவ் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப பாஜகவோட கூட்டணியே வைக்க மாட்டேன், இப்ப வச்சா பணம் தான் அப்படின்னு சொல்லிதான் நம்ம ஊர்ல ஒருத்தர் ராம்தாசன் ஒருத்தர் வந்து அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமா ஆமா, அவருக்கு 0
அப்புறம் கடைசி
பிஜேபிக்கு.
வந்து பூவோட மலரும் சேர்ந்துக்குச்சுன்றாங்க, எனது பூவோட பழமும் சேர்ந்துக்குச்சுங்கிறாங்க. ஏதாவது அதாவது அரசியல்ல வந்து இவர்களுக்கெல்லாம் நாணயமற்ற அரசியல் செய்பவர்களுக்கு இதெல்லாம் பேச்செல்லாம் நம்ம சொல்ல முடியாது, அதை பற்றி நம்ம பேச முடியாது. ஆனால் அவர் வந்து இன்றைக்கு வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன, அதை வந்து பாஜக நிறைவேற்றுமா அல்லது கழட்டி விடுமா, அல்லது இவர் கொஞ்ச நாள் இருந்துட்டு மறுபடியும் அதே வந்து இப்ப இன்னும் அதிகமான டிமாண்ட்ஸ் வச்சு அவர் கழட்டி விடுவாரா அப்படிங்கிறதுலாம் பெரிய கேள்விதான், சந்தேகத்திற்குரியதுதான். எதையுமே நம்ம தீர்மானமாக சொல்ல முடியாதுங்கிறத முடிச்சுக்கலாமா?
அதாவது மதில் மேல் இருக்கிற பூனை மாதிரிதான் இல்லைங்க தோழர்.
ஆமா, கண்டிப்பா மதில் மேல் பூனை மாதிரி
எந்த பக்கம் வேணாலும் எப்ப வேணாலும் பூனை குதிக்கும்.
எப்ப வேணா கழட்டி விடலாம், எப்ப வேணா கவுக்கலாம், எல்லா விதமான ஓமைகளையும் இவங்களுக்கு நம்ம பொருத்தி பார்த்துக்கலாம்.
சரிங்க தோழர், நம்ம மீண்டும் இன்னொரு அமர்வுல சந்திப்போம் தோழர். நன்றி தோழர். நன்றி, வணக்கம்.
நன்றி.